Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது குரூப் 4 குரூப் திட்டத்தில் உள்ள அந்த பாடத்திட்டங்களை வந்து அவங்க வந்து மாற்றிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றின வீடியோ தான். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும், ஓகேவா? நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது அவங்க வந்து என்ன அப்டேட் விட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 2வில் வந்து அவங்க வந்து அந்த பாடத்திட்டத்தில் வந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேவா? அது என்னென்ன என்னென்ன பாடத்திட்டங்கள்லாம் இவங்க மாற்றிருக்காங்க, எவ்வளோ மார்க்ஸ் அடிப்படையில் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 அப்படின்ற எக்ஸாம் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது அறிவு இருக்கு இல்லையா? பொது அறிவில் வந்து ஆறு பாடங்கள்லேருந்து உங்களுக்கு கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ ஏற்கனவே 9 பாடங்களில் இருந்த இந்த கொஸ்டின்ஸ் வந்து இப்போ 3 பாடங்கள் வந்து உங்களுக்கு குறைச்சி 6 பாடங்கள்லேருந்து மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பொது அறிவுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 பாடங்கள்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து இப்போ 6 பாடங்களாக வந்து குறைச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து 3 பாடங்கள் வந்து அதிலேருந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து 6 பாடங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதிலேருந்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம், அப்புறம் தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகம், அந்த மாதிரி இதிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50 கேள்விகள் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ அடுத்தபடியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ஆட்சியியல், அதிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 40 கேள்விகள், அதாவது இந்திய ஆட்சியியல் அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும், ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் உங்களுக்கு 40 கேள்விகள் கேட்பாங்க, ஓகேவா? அதுபோக நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பாடங்கள்லாம் இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 40 கேள்விகள் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பொது அறிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 175 கேள்விகள் கேட்பாங்க, ஓகேவா? அது போக அறிவியல், தொழில்நுட்பம் இந்த மாதிரி பாடங்களுக்கும் வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அவங்க புதுசாக மாற்றி அமைச்சிருக்கக்கூடிய பாடங்கள், ஓகேவா? ஸோ இந்த பாடத்திட்டத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.